வணக்கம், நான் கிருஷ்ணமூர்த்தி, குங்ஃபூ பயிற்சியாளர். நல்லா கேட்டுக்க, நான் குங்ஃபூ பயிற்சியாளர், மாஸ்டர் இல்லை. ஏன்னா நான் வந்து ஷாவோலின் கற்றுக்கிட்டு இருக்கேன். ஷாவோலினில் மாஸ்டர் ஆகணும் அப்படின்றதுல வந்து சாதாரண விஷயமே கிடையாது. அதுக்கு வந்து முழு ஈடுபாடும் முழு அர்ப்பணிப்பும் இருக்கணும். அதனால் வந்து நான் வந்து குங்ஃபூவில் வந்து ஒரு மாஸ்டர், அதாவது குறிப்பாக ஷாவோலினில் மாஸ்டராக இருக்கேன் அப்படிங்கிறத விட நான் ஒரு ஷாவோலினில் ஒரு பயிற்சியாளராக இருக்கேன் அப்படின்றதான். ஏன்னா பயிற்சியாளர் அப்படின்றத பயிற்சி எடுத்துக்குவோம், பயிற்சி கொடுப்பார், கொடுத்துக்கிட்டு அவரும் தன்னை பயிற்சி எடுத்துக்கிட்டு ஒரு நிலையை நோக்கி போயிட்டே இருப்பாங்க. அதான் பயிற்சியாளர். ஸோ நான் வந்து குங்ஃபூவில் அதுலேயும் ஷாவோலினில் ஒரு பயிற்சியாளர் தான். அது மட்டும் இல்லாமல் நான் தினமும் நான் பயிற்சி எடுத்துக்கணும். பயிற்சி எடுத்துக்கிட்டு இருந்தால் மட்டும்தான் நான் குங்ஃபூ கலையை வந்து எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுக்க முடியும். இந்த குங்ஃபூ கலை அப்படிங்கிறது கற்றுக்கிட்டு அப்பப்போ கற்றுக் கொடுக்கறது இல்லை, கற்றுக்கிட்டே கற்றுக் கொடுக்கறது தான் இந்த குங்ஃபூ கலை. ஏன்னா அவ்வளவு தொன்மையானது, அவ்வளவு பழமையானது இந்த குங்ஃபூ கலை. அவ்வளவு பாரம்பரியத்தை தொடர்ந்து நிலைநாட்டி கொண்டு வர்றது இந்த shaolin kung-fu. Shaolin kung-fu அப்படின்றது மட்டும் இந்த ஷாவோலினில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ஷாவோலின் வந்து சும்மா சாதாரணமாக கற்றுக்கவே முடியாது. பொதுவாக எனக்கு தெரிஞ்சு சீனாவில் நூறு விதமான கலைகள் இருக்குது குங்ஃபூ கலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் முதன்மையான கலை shaolin kung-fu. எல்லா தற்காப்பு கலையும், குறிப்பாக சீனாவில் இருக்கிற எல்லா தற்காப்பு கலைகளிலும் அடித்தளமானது இந்த shaolin kung-fu தான். அப்படிப்பட்ட அந்த shaolin kung-fu வந்து நம்ம நாட்டில் நிறைய பேர்த்துக்கு இதை கற்றுக்கணும். நிறைய பேர் மனை மாணவர்கள் எவ்வளோ முடியுமோ அந்த கலையை கற்றுக்கலாம். ஏன்னா இந்த கலையை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், முழு அர்ப்பணிப்போடு அந்த கலையை கற்றுக்க முடியலனாலும் கூட ஓரளவுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய ஹெல்த்துக்காக, நம்மளுடைய செல்ஃப் டிஃபென்ஸுக்காகவும், நம்மளுடைய மைண்ட் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கிறதுக்காகவும் இந்த குங்ஃபூ கலையை கற்றுக்கலாம். ஏன்னா நம்ம நாட்டில் தற்காப்பு கலை அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு அப்படின்றது ஆனாலுமே நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல குங்ஃபூ கலையை பற்றி. ஏன்னா நான் சொன்ன மாதிரி தான் குங்ஃபூ கலை அப்படின்றது மெனக்கெட்டு குங்ஃபூ கலையை கற்றுக்கணும். என்றைக்கு குங்ஃபூ கலையில் நம்மளால் முடிஞ்ச அளவு பயிற்சி கொடுத்து ரொம்ப நம்ம ஒரு ஏஜ் ஆகும்போது நமக்கு அடுத்த இன்னொரு மாணவனை ஒரு குருவாக உருவாக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த தலைமுறைக்கு அந்த குங்ஃபூ கலையை வந்து ரொம்பவுமே சூப்பராக கற்றுக் கொடுக்க முடியும். அதனால் தற்காப்பு கலை என்ன குங்ஃபூ கலைன்றது நம்ம நாட்டில் எல்லாருமே கற்றுக்கணும். குங்ஃபூ கலை ஏன் கற்றுக்கணும் அப்படின்னா, குங்ஃபூ வந்து பேசிக் எல்லாரும் தெரிஞ்சது. குங்ஃபூ கற்றுக்கிட்டா தற்காப்பு கலை தற்காப்பு தானே அப்படின்ட்டு இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, தற்காப்பு கலை தான். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தேகத்துக்கு ஆரோக்கியத்தையும் நமக்கு வந்து அறிவையும் நல்ல ஷார்ப்பான புத்திசாலித்தனத்தையும் எப்பவுமே புத்தி சாதுர்த்தியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல விதமான ஆற்றலையும் நம்மளுடைய மூளை வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். என்ன காரணம் தெரியல, நம்ம தமிழ்நாட்டில் குறிப்பாக நம்ம நாட்டில் குங்ஃபூ கலைனா இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் சுத்தமாக அதை பற்றி ஒன்றுமே தெரியவும் மாட்டேங்குது. அது யாரும் கற்றுக்கிறதுக்கு முதன்மையாக முன்னியாக வந்து நிற்கிறதும் இல்லை. அப்படியே சில பேர் வந்து நின்னாலும் தொடர்ந்து அந்த கலையில் பயணம் பண்ண முடியறதில்ல. அது என்ன காரணம்னு எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் ஒரு காலகட்டத்தில் குங்ஃபூ கலை வந்து தமிழ்நாட்டில் பட்டும் படாமல் அங்கங்கே சில கிளாஸுகள் இருந்தது. அதுவும் கூட சரியான ஒரு நேர்த்தியாக சரியான ஒரு நெட்வொர்க் இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போ வந்து shaolin kung-fu உலகம் நிறைய வளர்ந்துருக்கு. இப்போ நம்ம நினைச்சோமா அப்படின்னா சைனா போய் ஷாவோலினில் இருக்கிற மாஸ்டர்கிட்டயே நம்ம நிறைய குங்ஃபு கலையை கற்றுக்கிட்டு நேர்மையான முறையில் இந்தியா வந்து தமிழ்நாட்டில் சரியான முறையில் இந்த குங்ஃபு கலையை கற்றுக் கொடுக்க முடியும். அந்த மாதிரி இது விஷயங்களை தான் நான் இப்போ கற்றுக்கிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். பொதுவாக ஒரு விஷயம் மக்களுக்கு புரியலை அப்படின்னா அதை பற்றி என்ன கமெண்ட் தான் இருக்கும். அதெல்லாம் ஒரு இயல்பான விஷயம் தான். அதனால வந்து எப்பயுமே புரியாமல் பேசுகிற சில விஷயம், புரியாத சில விஷயங்களை நம்மள மாதிரி பயிற்சியாளர்களை வந்து புரிய வைக்கணும். தற்காப்பு கலைனா என்ன, இந்த கலையை வந்து ஏன் கற்றுக்கணும், இந்த கலையை கற்றுக்கிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டங்களில் உலகம் எவ்வளோதான் வளர்ந்து டெவலப்மெண்ட் ஆனாலுமே பாருங்கள், இப்போ இருக்குது டெவலப்மெண்ட் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்போர்ட்ஸில் வந்து இப்போ வந்து ஆல்ரெடி வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டா அப்படின்ற ஒரு விளையாட்டுத்துறையில் தற்காப்பு கலை உள்ளே போயிடுச்சு அப்படின்றனால இப்போ அதோடைய பார்வையே கொஞ்சம் அப்படியே மாறி தற்காப்பு கலைக்கு உண்டான அந்த இதோட சாயல் அப்படியே கொஞ்சம் குறைஞ்சு விளையாட்டுத்தனமாக அப்படியே ஸ்போர்ட்ஸ் மாதிரி அப்படியே கொண்டு போயிட்டாங்க. பட் இது கொண்டு போகிறது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா விளையாட்டுல கொண்டு போய் அதை வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்களை கொண்டு வந்து அதை வந்து ஒரு விளையாட்டு சார்ந்த கவர்மெண்ட்டோட சர்டிஃபிகேட்டோட அதை வந்து இப்போது நிறைய பேருக்கு அது பயன்படுது. அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் நான் என்ன சொல்லுவேன்னா தற்காப்பு கலை தற்காப்பு கலை தான். குங்ஃபு கலையை ரொம்ப பழமையானது. இந்த குங்ஃபு கலை கற்றுக்கிறதும் கற்றுக்கிட்டு ரொம்ப ஆரோக்கியமாக வாழ்கிறதும் நம்ம கையில் தான் இருக்குது. அதனால் ஒரு கலையை கற்றுக்கொண்டு அதை இன்னுமே சிறப்பாக கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய முழுமையான நோக்கம். இது வந்து நிறைய பேர்த்துக்கு புரியாமல் அதை பற்றி நிறைய பேட் கமெண்ட் வந்தாலும் அதை பற்றி ஒரு தப்பு கிடையாது. ஏன்னா நான் தினமும் இந்த கலைகளை பயணம் பண்ணிகிட்டு இருக்கேன். குங்ஃபு கலையை தினமும் கற்றுக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், கற்றுக்கிட்டே இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச சில வித்தைகளையும் என்னுடைய மாணவர்களுக்கு நான் கற்றுக் கொடுக்குறேன். ஸோ இதில் ட்ராவல் பண்ணும்போது இருக்கக்கூடிய சின்ன சின்ன மேடு பள்ளங்கள் இருக்க தான் செய்யும். அதில் ஒன்றும் தப்பு இல்லை. அதனால் தற்காப்பு கலை என்ன குங்ஃபு கலையை கற்றுக் கொடுங்க, கற்றுக்குங்க. கற்றுக்காமல் யாரையும் ஏமாற்றாதீங்க. முழுமையாக ஈடுபடுங்க. உங்களால் முடியாத பட்சம் வரும்போது உங்கள் மாணவனுக்கு அந்த கலையை கொடுத்துட்டு உங்களுக்கு அடுத்த தலைமுறையாக ஒரு நல்ல மாணவனை உருவாக்கி, நல்ல மாணவனை நல்ல குருவாக உருவாக்கி, ஒரு நல்ல ஒரு தலைமுறையை நம்ம நாட்டுக்கு கொடுக்கணும். நன்றி.